கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
நான் இப்போ துதிச்சிட்டு இருக்கும்போது பலிபீடத்தில் ஒரு கூட்டம் வெண் வஸ்திரம் தரித்த ஜனங்கள் கூட்டமாக இருக்கிறத பார்த்தேன்.
ஆ
சர்ச்சு முழுவதும் ஒரு புறா சுற்றிட்டு இருக்கிறத பார்த்தேன்.
ஆ ம் உற்சாகமா இருக்காரு தட்டு கொடுப்பாங்க. பரிசுத்த ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் தூதர் கூட்டமாக என்னுடைய பலிபீடத்தில் வந்து கர்த்தரை மகிமைப்படுத்தின மகிமையை ஒரு ஒவ்வொரு பிள்ளைகள் ஒவ்வொரு பிள்ளைகள் கரங்களை தட்டி கரங்களை தட்டி அந்த இயேசு நம்ம மத்தியில் வந்து நின்னதுனால் அந்த சுடரின் பட்டயமாகிய ஆவியின் பட்டயம் என்கிற பரிசுத்த ஆவியானவர் நம்ம மத்தியில் அசைவாடினபடினால் கரங்களை தட்டி புறாவை போல அசைவாடினபடினால் கரங்களை தட்டி என்னுடைய வாழ்க்கையில கர்த்தராக தேவன், கர்த்தராக தேவன் நன்மையானதை செய்து நன்மையானதை செய்து கர்த்தருடைய சரீரமாகிய ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்காமல் நீ என்னை காலம் தாழ்த்துகிறாய் என்றால் அந்த பரிதாபம் அல்ல. மனம் திறந்து மனம் திறந்து மனம் திறந்து மனம் திறந்து என் ஜனமே மனம் திறந்து இயேசுவிடம் இறுதி காலம் வந்தாச்சு இன்னமும் தாமதமே. இறுதி காலம் வந்தாச்சு இன்னமும் தாமதமே.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் அந்த சபையில் அந்த ஆராதிச்சுட்டு இருக்கும்போது தேவனுடைய ஒரு மகிமை இறங்கி அப்படியே நின்ன மாதிரி கேட்டு கண்டேன்.
ஆ ஆ
அப்போ தேவன்கிட்ட கேட்டேன், என்ன ஏசப்பா எனக்கு இப்படி ஒரு மகிமை காணுகிறேன் என்று கேட்டேன். அப்பா என் மேல் வீட்டு அறையில் நீங்கள் அக்னியில் இறங்குனீங்க அப்பா, அந்த சபையில் ஒரு அக்னி மேகம் சம்பவமாக இருக்காப்பான்னு கேட்டேன். அப்போ தேவன் வெளிப்படுத்தின காரியம், இஸ்ரவேல் ஜனத்தை நான் இந்த மேக சம்பவம் பகல் மேக சம்பவம் இரவு அக்னி சம்பவம் நடத்தின போல இந்த இரவு பகலில்.
ம் நிச்சயமாக கர்த்தருடைய திருச்சபையை அந்த காலத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் மேக சம்பத்தோடு அக்கினி சம்பத்தோடு நடத்தினது போல ஆண்டவராக தேவன் ஆண்டவராக தேவன் சபையை உன்னை கர்த்தர் உனக்கு தந்திருக்கிற திருச்சபையை உன்னை அக்கினி சம்பமாக மேக சம்பமாக நடத்துவேன் என்று கர்த்தராக தேவன் வாக்கு தருகிறார். உன் வீட்டில் இருக்கிற சிறு உபத்திரவத்தை கொண்டு சோர்ந்து போகாதே, உபத்திரவத்தை கொண்டு மனம் தளர்ந்து போகாதே. ஜீவனுள்ள இயேசு உன்னை நிலைநிறுத்த வல்லவராக இருக்கிறார், உன்னை மகிமைப்படுத்த வல்லவராக இருக்கிறார். உன்னை அக்கினி சம்பமாக மேக சம்பமாக நடத்துவார் என்று கர்த்தர் உனக்கு வாக்கு தருகிறார். மேக மேக இயேசு ராஜன் மேகம் அப்படி மேலே ஏறி வருங்க. மேக மேக இயேசு ராஜன் மேகம் வாராரே. ஆயத்தமே ஒரு சேர்த்து ஹல்லேலூயா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
சோத்திரம்.
முதல்ல வந்து நல்ல வன்மையா இருந்து, அடுத்து வந்து இந்த என் ஒரு சைடு வாக்கில் நல்ல சூடாக இருந்து, அடுத்து வந்து இந்த வ- என்ன வ- மரம்னு தெரியாது, அதில் கொத்து கொத்தா பச்சை கலரில் கார் நின்னதாட்டு கண்டேன்.
உண்மையா இருந்து சூடா இருந்து ஆ ஆ ஆ உற்சாகமா உற்சாகமா ஒரு கரம் தட்டி கொடுத்தாப்ப. ஆண்டவராகிய தேவன் என் குடும்பத்துக்கு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். இன்னும் கனிட்டவில்லை, இன்னும் கனி இன்னும் ஆகவில்லை, காயோடு நிற்கிறது. கனி ஆக வேண்டுமானால் உன் குடும்பத்தில் ரட்சிப்பு வர வேண்டும், உன் குடும்பத்தில் சமாதானம் வர வேண்டும், உன் குடும்பத்தில் சந்தோஷம் வர வேண்டும். என்று நீ கண்ட காய் கனியாக மாறி செழிப்பான மகிமையை உன் குடும்பத்தில் சபைக்கு வர வேண்டுமானால் ரட்சிப்பின் வஸ்திரம் உன் குடும்பத்திற்கு உண்டாக வேண்டும். நானும் என் வீட்டாருமே கர்த்தரை சேவிக்கிறோம் என்கிற உன்னதமான வாக்கியத்தை நீ பெற்றுக் கொள்ள வேண்டும், நீ பெற்றுக் கொள்ள வேண்டும். ஆண்டவராக தேவன் சொல்லுகிறார், இயேசுவின் நாமம் இனிதான நாமம், என நாமம் இந்த நாமம், இந்த இயேசுவின் நாமம் இனிதான நாமம், என நாமம் இந்த நாமம். சொல்லு சரி.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஃபஸ்ட்டு துதியில் வந்து ஒரு ஒளியை பார்த்தேன்.
ஆ
அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப தலைவலியாக இருந்துச்சு.
ஆ
அப்போ அந்த தலைவலியை மாற்றித்தாங்க கேட்கும் ஒரு பெரிய கயறு அது அப்படியே பொட்டி போகிறதா பார்த்தேன்.
ம் ஆ ஆ
அதுக்கப் ஒரு பெரிய கயறு அது அப்படியே பொட்டி போகிறதா பார்த்தேன். அதோட அந்த தலைவலி மாறுச்சு.
ம்
அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஆறு தெளிஞ்ச நீரூற்று அப்படியே பாஞ்சிட்டே இருக்குது. அதுக்கு நடுவில் நான் நிற்கிறதா பார்த்தேன்.
ம் உற்சாகமாக கரங்கட்டு கொடுத்தாங்க. கர்த்தராகிய தேவன் எனக்கு விரோதமாக கட்டப்பட்ட பொல்லாத பிசாசின் கட்டுகள் கட்டுகள் உடைஞ்சு நீ தெளிவான ஒரு தெளிவான ஜீவநதி வருகிற நீர் சண்டைகளை கர்த்தர் என்னை நிறுத்தி இருக்கிறார். நீ பயப்படாத, பயப்படாத, பயப்படாத. கர்த்தர் என்னை நிறுத்தலை நடத்தி மகிமையோடு என்னை மகத்துவமை நடத்துவேன் என்று ஆண்டவராகிய தேவன் உனக்கு வாக்கு தருகிறார். இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாதே, எந்த தீங்கு தீண்டாதே. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாதே, எந்த தீங்கு தீண்டாதே. சரி
கர்த்தர் சோதரம்.
சரி.
மத்தியிலே ஒரு சாச்சா கர்த்தர் சோதரம் என் தலையில் வந்து தொட்டதா இருந்து சபை நிறைந்த ஆத்மாக்கள் புதிய புதிய ஆத்மாக்கள் வந்து நிறைந்து நிற்குது.
ம் ம் ம்
நீ வாரியான்னு கேட்டு நான் வருகிறேன், நான் உன்னிடத்திலே வாரேன்.
ம் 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 ம்
கர்த்தர் சோதரம். அதில் என்னோட ஒரு வார்த்தை அவர் சொன்னார். கர்த்தர் சோதரம், நீங்கள் வாருங்க நானும் வாரேன்னு சொன்னேன்.
ம்
கர்த்தர் சோதரம்.
ம் உற்சாகமாக கரந்தட்டு கொடுத்தார்கள்.
அந்த சாச்சான்னு நான் கேட்டேன்.
ஆண்டவராகிய தேவன், ஆண்டவராகிய தேவன், நீ கண்டு காட்சியின்படி திருச்சபையிலே அநேக அநேக செம்மறி ஆடுகளை ஆடுகளை ஓ கர்த்தருக்கு பிரியமான தேவ பிள்ளைகளை ஓ கொண்டு வந்து சேர்ப்பது என்று கர்த்தர் எனக்கு வாக்கு தந்தது போல இந்த சபைக்கு இன்று கர்த்தராகிய தேவன் கர்த்தராகிய தேவன் உனக்கு வாக்கு தருகிறார். சபையே, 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 ஆண்டவராகிய தேவனுடைய பிள்ளை கண்ட காட்சியின்படி சபை நிறைய, சபை நிறைய ஆத்துமாக்களால் நிரப்பி அது வெண் வஸ்திரம் உடுத்தவர்கள், ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளைகளை, ஆண்டவரை துதிக்கிற பிள்ளைகளை, ஆண்டவரை பாடுகிற பிள்ளைகளை, ஆண்டவரை கனப்படுத்துகிற பிள்ளைகளை கொண்டு சேர்ப்பது என்று ஆண்டவராகிய தேவன் உனக்கு வாக்களிக்கிறார். திருச்சபையாகிய உனக்கு வாக்களிக்கிறார். விசுவாசத்தோடு கரங்களை தட்டி மகிழ்வோ மகிழ்வோ தினமாக மகிழ்வோ இயேசுராஜனும் சொந்தமாகிறார். இந்த பார்வைக்கு சொந்தக்காரர் என்பது என்ற சொந்தமாக சொல்லு.
கர்த்தர் ஸ்தோத்திரம். முதல் துதியில நான் உடம்பு நல்ல அதுக்கப்புறம் திருப்பி எனக்கு ஒரு ஒளி முகத்துல பிரகாசமா இருந்து ஒரு கோல் அப்படியே போயிட்டு இருந்து நிறைய ஆட்கள் கை ஒசத்தி துதிச்சதாத்து பார்த்தேன்.
சீக்கிரம் அமலோடு சொல்லு. ஆ ஆ ஆ ஆ ஆ
ரெண்டாவது ஏசப்பா நான் வெறும் பாத்திரம்ப்பா ஏன்ப்பா இப்படின்னு கேட்டதுக்கு நல்ல உருளி, பெரிய உருளியில தண்ணி நிறைய பாஞ்சிட்டே இருந்து முகத்துல ஒரு சூரிய ஒளி அடிச்சுட்டே இருந்து.
ஆ ம் ம் உற்சாகமாக ஒரு கரம் தட்டு கொடுப்பாப்போம், ஒருத்தர் கரம் தட்டு கொடுப்பாப்போம்.
இப்போ
ஆண்டவருடைய நிறைவேற்றி நீ கடுத்து போடுகிற ஆண்டவராகிய தேவன் தருகிற உன்னதமான மகிமை நீ இடைப்பட்டு போகாத. கர்த்தர் உனக்கு பெரிய காரியங்களை வைத்திருக்கிறார். கர்த்தர் உனக்கு பெரிய காரியங்களை வைத்திருக்கிறார். சபைக்கு பிறகு ஆத்துமாக்களை ஆத்துமாக்களை வைத்திருக்கிறேன் என்று சொன்னதாக உனக்கும் ஆசீர்வாதத்தை கர்த்தர் நிறைய வைத்திருக்கிறார். ஓ கிருபை கிருபை கிருபை. அநேக ஜனங்கள் சேர்ந்து ஆராதிக்கிற ஒரு மகிமை நீ கண்டது போல சபையை நிரப்புவார் என்று ஆண்டவராக தேவன் எனக்கு வாக்கு தருகிறார். சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் பரிசுத்தரே பரிசுத்தரே, சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் பரிசுத்தரே பரிசுத்தரே. ஆசைத்து ஆராதனை உனக்கு, ஆராதனை ஆராதனை உனக்கு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
சீக்கிரம்.
முதல் ஆராதனையில அஹ், அப்படி துதிச்சிட்டு இருக்கும்போது அம்மாவுக்கு சாயல ஒரு ஸ்திரீ அம்மாவுக்கு சாயல ஒரு ஸ்திரீ வந்து என்ன பக்கத்துல நின்னாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அவங்க வந்து ஒயிட் வஸ்திரம் உடுத்திருந்தாங்க.
ஆ
அதே அந்த அந்த சாரியில இருந்து வந்து ஸ்கார்ஃப் வந்து போட்டிருந்தாங்க.
ஆ
அப்போ கொஞ்ச நேரம் கழியும் போது அவ அம்மா சாயல இருந்த அந்த ஸ்திரீ வந்து எல்லாட்டையும் எல்லாரும் உட்கார்ந்து இருந்தாங்க. எல்லாரும் கையில வந்து ஏதோ கொடுத்துட்டு அப்படியே கொடுத்துட்டு இருந்தாங்க.
ம் ம்
அடுத்து துதிச்சிட்டு இருக்கும்போது ஒரு கருத்த பறவை வந்து சபையில வந்து பறந்துட்டு இருந்தது.
ம் ம் ம்
ப- கருத்த பறவை சபையில பறந்துட்டு இருந்தது.
ம்
அஸ்- பலிபீடத்துல இருந்து ஒரு ஒளி வந்து அந்த பறவைக்கு மேல பட்டோன்னு அந்த பறவை காணல.
உற்சாகமாக கரம் தட்டி கொடுப்போம். நிச்சயமாகவே நிச்சயமாகவே கர்த்தராகிய தேவனுடைய வெளிச்சம் சபைக்கு விரோதமாக, சபையில் இருக்கிற ஜனங்களுக்கு விரோதமாக, குடும்பத்திற்கு விரோதமாக உபத்திரவத்தை உண்டு பண்ணுகிற பொல்லாத பிசாசு நேசரனாகிய இயேசுவின் நாமத்தினால் அவருடைய வெளிச்சத்தில் எரிந்து போனதை மறைந்து போனதை காண முடிந்தது. கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு.
<laughs> அடுத்து பிறகு துதிச்சிட்டு இருக்கும்போது என்னை பார்த்து ஒரு கண் வந்து என்னை பார்த்துட்டு இருந்தது.
ம்
அடுத்து கொஞ்ச நேரத்தில் ஒரு நல்ல ஒரு வெளிச்சம் என்னை முன்னாடி வந்திருந்தது.
ம்
அது வந்து ஏசப்பா நான் உணர்ந்து கொண்டு அந்த வெளிச்சத்தை பார்க்கும்போது எனக்குள்ள உள்ள கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டே இருந்தது.
ம் ம்
அப்படியே அந்த ஏசப்பா பார்த்து துதிச்சிட்டு இருக்கும்போது அப்படியே பலிபீடத்தில் வந்து ஒரு வவ்வால் கருத்த கலர்ல இருந்தது.
ம் ம்
அதோட கண் வந்து பயங்கரமாக இருந்தது.
ம்
இப்போ லாஸ்ட் துதியில வந்து அந்த ஏசப்பா கண் வந்து மூணு நாலு தடவை என்னை பார்த்துட்டு இருக்க போல பார்த்தேன்.
ம் உற்சாகம் ஒரு கரம் தட்டி கொடுப்போம். உமக்காக தானே ஐயா நான் உருவாகிறேன் ஐயா, உள்ளமெல்லாம் அந்த உமக்காக தானே ஐயா.
நான் பூத்தோட்டத்தை பா நான் பூத்தோட்டத்தை பார்த்தேன்.
சத்தமா பூத்தோட்டம்
கடைசியில் உடம்பு முழுக்க சூடாக இருந்து.
உடம்பு பூரா சூடா இருந்து. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவராகிய தேவன், ஆண்டவராகிய தேவன், அருமை பிள்ளைக்கு ஆண்டவரே, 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 ஜீவ விருட்சத்தை கனிய நிற்கிற தோட்டத்தை காட்டி கொடுத்தது போல ஒரு மகிமையான மகத்துவத்தை காட்டி கொடுத்து சரீரத்தை அணை உண்டாக்கி ஓ ரிக்க ப ப ப ப ப ப ப ரகப லப ரகப ரிகப லப என்னோ என் ஆனந்தம், என்னோ என் ஆனந்தம் சொல்லக்கூடாது.
கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம்
மன்னித்து விட்டாரே மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டார்.
கர்த்தரை ஸ்தோத்திரம்.
சோத்திரம்.
நான் ஜெபித்து கொண்டு இருக்கும்போது மேடை பீடத்தில் வந்து ஒரு ரோஸ் கலர் மேகம் வந்து நிறைந்து இருக்குதை பார்த்தேன்.
ஆ ஆ ஆ
அதுக்கு நடுவிலே ஒரு கொத்து பூ மலர்ந்து நல்லா விரிஞ்சு அப்படியே இருந்ததை பார்த்தேன்.
ஆ ஆ
அந்த பா அதுலேயும் ஒரு பெரிய ஒரு வெளிச்சம் சபையிலே சுடர்விட்டு ஓடி வெளிச்சம் காட்டிகிட்டே இருந்தது.
ம் ம்
திருப்பி நான் அடுத்த துதியில் நான் ஜெபித்து கொண்டிருக்கும்போது நல்ல அபிஷேகமாய் தேவன் என்னை நடத்தினார்.
ம் ம்
அந்த இதிலே நான் ஆண்டவரே இந்த பிசாசின் கட்டு மாறும் என்று பாஸ்டர் சொல்லி போது பிசாசானவன் ஓடுவான் என்று அப்படி ஜெபித்து கொண்டிருக்கும் போது சத்ருவான் ஓடுகிறதையும் நான் பார்த்தேன்.
ம் உற்சாகமாக கரம் தட்டி கொடுப்போம். பொல்லாத பிசாசு, பொல்லாத பிசாசு என் சரீரத்தை விட்டு, குடும்பத்தை விட்டு அகன்று போவது கர்த்தராகிய தேவன் எனக்கு காட்டி தந்திருக்கிறார். கர்த்தருடைய கரம் குறுகி போகவில்லை, கர்த்தருடைய கரம் குறுகி போகவில்லை, கர்த்தருடைய மகிமை ஒருபோதும் அற்று போகவில்லை. கர்த்தராகிய தேவன் நிச்சயமாகவே, நிச்சயமாகவே, நிச்சயமாகவே உன் குடும்பத்துக்கு விரோதமாக, உன்னுடைய மகனுக்கு விரோதமாக பொல்லாத பிசாசு இருந்தது. அவன் ஓடி போய்விட்டான், ஓடி போகிறான், ஓடி போகிறான். பொல்லாத பிசாசு, பொல்லாத பிசாசு உன்னை விட்டு அகன்று இன்று முதல் உன் குடும்பத்திற்கு ஒரு விடுதலை நட்சத்திரம் உதித்தது என்று கர்த்தர் உனக்கு வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி அணுகாதே, எந்த தீங்கும் தீண்டாதே. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்துவிட்டேன், இனி தீங்கும் அணுகாதே, எந்த தீங்கும் தீண்டாது. சொல்லு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஆ.
நான் அப்படி துதிச்சிட்டே இருக்க சமயத்துல எனக்கு ரெண்டு பக்கமாட்டு பெரிய ஒரு பெரிய ஒரு வெளிச்சம் அப்படி இப்படி இப்படி வந்தது.
ம்.
இந்த அப்படி அழகான வெளிச்சம்.
ம். ம்.
அதுக்கு மேல ஒரு புறா நின்று அப்படி சிறகு அடிச்சிட்டு நின்னதா இருந்தது.
ம்.
திரும்பவும் நம்ம ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு முன்னே போய் அந்த புறா சிறகு அடிச்சிட்டு நிற்க சமயத்துல ஒரு நல்ல ஒரு நறுமணமா இருந்தது.
ம். ம்.
அப்படி சபை முழுவதும் அந்த பிரகாசமா இருந்துட்டே இருந்தது.
ம்.
அப்படி பார்த்து.
உற்சாகமாக இருந்துட்டு ஆண்டவராகிய தேவன் சபைகளை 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 அவருடைய கிருபையினால் அவருடைய மகிமையினால் நிரப்பி உன்னை ஒரு மனவாட்டியாக, ஒரு மனவாட்டியாக, தேவனுக்கேற்ற பிள்ளையாக, தேவனுடைய மகிமைக்கேற்ற பிள்ளையாக உன்னை உருவாக்கி உருவாக்கி உன்னுடைய சுபாவங்களை உடைத்து உன்னுடைய ஜென்ம சுபாவங்களை உடைத்து உன்னை ஒரு மனவாட்டியாக ஆயத்தப்படுத்துகிறது. தரிசனத்தின் மூலமாக உன்னை பலப்படுத்திக் கொண்டிருக்கிறார். விசுவாசத்தோடு, ஒரு விசுவாசத்தோடு, தைரியத்தோடு கர்த்தர் உன் பட்சத்தில் இருப்பார். விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே, விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே, விசுவாசத்தால் நீதிமான் என்றும் என்றும் பிழைப்பான். விசுவாசத்தால் நீதிமான் என்றும் என்றும் பிழைப்பான்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
சோதரம்.
நான் வந்து ஒரு நீர்வீழ்ச்சியை பார்த்தேன்.
ம்.
அதுக்கு மேலே அந்த நீர்வீழ்ச்சி தொடங்குற அந்த இடத்துல வந்து ரெண்டு பக்கமும் மரங்கள் வந்து வளர்ந்து நின்று ரொம்ப செழிப்பாக இருந்துச்சு.
ம்.
அதுக்கு அந்த நீர்வீழ்ச்சிக்கு நடுவில் வந்து ஒரு வானவில் ரொம்ப அழகா பிரகாசமாக அது அப்படி இருந்தது.
ம். ம்.
அந்த நீர்வீழ்ச்சி கீழே வந்து ஒரு ஆறாக வடியுது.
ம்.
அந்த ஆத்தோட ரெண்டு பக்கமும் பசுமையான புல்வெளிகள் இருக்கு. அது வந்து அநேக ஆடு ஆடுகள் வந்து புல் மேய்கிறதாகவும் அந்த ஆற்றுல தண்ணீர் வந்து குடிக்கிறதாகவும் பார்த்தேன்.
ம். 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 ம்.
அதுக்கப்புறமா வந்து அடுத்த துதியில ஒரு செம்மறி ஆடு, அது வந்து அந்த செம்மறி ஆடு முழுவதும் வந்து ரொம்ப ரோமம் வந்து மிகுந்து இருக்கிறது.
ம். ம்.
அதில் அது வந்து புல் மேயுது, ஆனால் அதனால நடக்க முடியலை, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நடக்குது.
ம். ம்.
அப்போ வந்து ஒரு ஒரு நபர் வந்து அதோடைய அது புல் மேய்ஞ்சிட்டு தான் இருக்கு, ஆனால் அதுக்கே அந்த தெரியாதபடி அதோடைய ரோமங்களை வந்து அதை விட்டு எடுத்து மாற்றுறதாட்டு பார்த்தேன்.
ம். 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 ஆண்டவராகிய தேவன் என்னை பார்த்து சொல்கிறார், நிச்சயமாகவே நிச்சயமாக ஒரு நீர்வீழ்ச்சியான தோட்டத்தை, நீர்வீழ்ச்சியான சபையை உனக்கு வைத்திருக்கிறார். இதில் எந்த மாற்றமும் இல்லை, எந்த மகிமும் இல்லை. இதற்கு அடையாளமாக கர்த்தராகிய தேவன் கர்த்தராகிய தேவன் வானவில்லை வைத்திருக்கிறார். கர்த்தர் உனக்கு காட்டி தந்த தரிசனத்தின்படி உன் குடும்பத்தை, உன்னுடைய குடும்ப வாழ்க்கையை, உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை மகிமைப்படுத்த வல்லவராக இருக்கிறார். ஆகவே ஆண்டவராகிய தேவன் அநேக ஆடுகள் மேய்ந்து கொண்டிருந்த போது ஒரு ஆட்டினுடைய ஒரு ஆட்டுக்கு நடக்க முடியாமல் நடக்க முடியாமல் இருந்தது. யாருக்கும் தெரியாமலே அதன் ரோமத்தை கட்டுப்படுத்தி அதை லகுவாக்கி விட்டது போல நீ உன்னுடைய வாழ்க்கையிலே உங்களை தேடி வருகிற உன்னை தேடி வரும் ஆடுகளுக்கு சமாதானத்தை கூறவோ சமாதானத்தை கூறவோ ஆகாரத்தினால் போஷிக்கவோ அவர்களுக்கு உடைகளை கொடுக்கவோ தான தர்மம் செய்யவோ வலதுகை என்று வருகிறது இடது கையினால் செய்யப்படுவதற்கு உன்னை ஆண்டவராகிய தேவன் ஆயத்தப்படுத்தி அநேக அவர்களுக்கு ஆகாரத்தை சாகாரத்தை போஷிக்க கொடுக்க உன்னை ஒருத்தர் ஆயத்தப்படுத்துகிறார் என்று ஆண்டவராகிய தேவன் சொல்கிறார். ஒரு கரங்களை தட்டு ஆண்டவராகிய தேவன் உனக்கு தந்த உடன்படிக்கையை கர்த்தர் உனக்கு தந்த மகிமையை நிலைநிறுத்தும்படியாக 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 வானவில் அடையாளத்தை உனக்கு காண்பித்திருக்கிறார். நீ ஏன் பயப்படுகிறாய்? ஏன் பயப்படுகிறாய்? அற்ப சுகத்துக்காக அற்ப வளத்துக்காக உன்னுடைய உன்னுடைய அவனுடைய மகத்துவத்தை இழந்து போக வேண்டுமோ? நீ போக வேண்டிய பயணம் வெகு தூரம், வெகு தூரம். அற்ப காலத்துக்காக அவனை நீ கிட்ட இருக்க வேண்டிய காரியத்துக்காக கலங்குகிறாயோ, திகைக்கிறாயோ? நீ எங்கோ போக வேண்டிய நீ எங்கோ போக வேண்டிய ஆண்டவராக தேவன் சொல்கிறார். ஆண்டவருடைய சரீரமாகிய அவர்கள் அவர்கள் அவருடைய அப்பத்தை ரசத்தை புசித்து நீ பலப்படு, நீ பலப்படு. எல்லாரும் சொன்ன போது சொன்னது போல நீ இந்த அப்பத்தை புசித்து உன்னை பலப்படு. நீ போக வேண்டிய தூரம் இன்னும் நிறைய இருக்கிறது என்று கர்த்தர் எனக்கு வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு கர்த்தர் நல்லவர். அவர் அவரை அவர் என்னை ஒருபோதும் கைவிடாத தேவன். என்ன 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 ஆனந்தம், என்ன என்ன ஆனந்தம் சொல்லக்கூடாது. என்ன என்ன ஆனந்தம், என்ன என்ன ஆனந்தம் சொல்லக்கூடாது.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
சீக்கிரம்.
அஹ் நீங்க வந்து என்ன தலையில வந்துட்டு ப்ரேயர் பண்ணதுக்கு வைக்கும்போது என்னால தாங்க முடியாத ஒரு அபிஷேகம் என் மேல வந்தது.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் என்ன முகத்துல வந்து நல்ல ஒரு பிரகாசமா இருந்தது, அஹ் நல்ல சு அனலாக இருந்தது.
ம் ம்
அதுக்கப்புறம் ஒரு மின்னல் போல அஹ் ஒரு ஒரு சர்க்கிள் மாதிரி இருந்துச்சு. அது என்னுடைய சிரசின் மீது இருந்தது பார்த்தேன்.
ம் ம்
அதுக்கப்புறம் அஹ் ஒரு மேகங்கள் நடுவுல அஹ் ஒரு பெரிய பில்டிங்குடைய ஃபர்ஸ்ட் ஆரம்பம் அந்த ஒரு தூணை மாத்திரம் பார்த்தேன்.
ம் ம் ஆ, ஒரு சோழன் இருக்கிறது. ஆண்டவராக தேவனுடைய வாழ்க்கையில அவர் பிரகாசிக்கிற உன்னதமான மகத்துவத்தை தந்திருக்கிறார், அபிஷேகத்தை தந்திருக்கிறார், பலனை தந்திருக்கிறார். ஆனால் அவருடைய வாழ்க்கை எழுப்பப்பட்டு தொடுக்கப்பட்டிருக்கிறார். இப்பொழுது தொடங்கியிருக்கிறார். ஆண்டவரோடு வைராக்கியம் கொண்டிருக்கிறார். இதை முடிவு பரியந்தம் நிலைத்து நின்று உண்மையாக தொடங்கப்பட்ட கட்டடம், தொடங்கப்பட்ட கட்டடம், தொடங்கப்பட்ட என்னுடைய விசுவாசம் நிலைத்து நிற்குமான நித்திய மகிமை உன் சிரசில் உண்டாக. அவர் சீயோனிலிருந்து என்னை பார்த்து உனக்கு மகிமையான மகத்துவத்தை உனக்கு தருவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். விசுவாசத்தோடு கர்த்தர் நல்லவர், அவர் என்று அவர் கிருபை என்றும் உள்ளது. தேவ கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை என்றும் உள்ளது.
சொல்லு.
கர்த்தர் ஸ்தோத்திரம்.
சீக்கிரம்
பலிபீடத்துல நல்ல வெளிச்சத்தை பார்த்தேன்.
வெளிச்சத்தை பார்த்தேன்.
அந்த வெளிச்சத்துலேருந்து ஒரு வளையம் போல அதுல வந்து இந்த வெள்ளை வைர கல்லாட்டு இருந்தது.
ஆ ஆ
அது சுத்தி சுத்தியே நம்ம சபை மொத்தம் சுத்திட்டே இருக்குது.
ஆ
அதுலேருந்து இந்த ஒரு அக்கினி போல நம்ம ச- சபை உள்ள இறங்கி அப்படியே அது சுத்திட்டே இருக்கு.
ஆ ஆ
அந்த அக்கினி சு- உள்ள இறங்கி அப்படியே இருந்ததை பார்த்தேன்.
ஆ ஆ
அடுத்து நல்ல ஒரு இந்த மலை பகுதி போல இருக்கு.
ஆ
அதுல வந்து பெரிய ஒரு மரம், அந்த மரத்துல நல்ல செழிப்பாட்டு இருக்குது.
ஆ
நல்ல பழங்கள் நிறைய அந்த கண்டேன்.
ம் உற்சாகமாக கரந்தட்டு கொடுப்பாப்போம். ஆண்டவராக தேவன் என்னை பார்த்து சொல்கிறார், ஜீவ விருட்சத்தின் கனியை புசிப்பதற்கு நீ உலகத்தை ஜெயம் கொள்ள வேண்டும், ஜெயம் கொள்ள வேண்டும். சபையில் இருக்கிற எல்லா மகிமையும் நீ பார்த்துவிட்டு உன் மனமந்த வாழ்க்கையில உன் குடும்பத்தை நடத்தி விடாமல் ஆண்டவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில ஆண்டவருக்கு பிரியமாக நடத்தானால் ஆண்டவராக தேவன் எனக்கு நன்மை அனுபவ செய்வார், நன்மை அனுபவ செய்வார் என்று ஆண்டவர் எனக்கு வாக்கு தருகிறார். பயப்படாத, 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 திகையாத. கர்த்தர் உன் பட்சத்தில் இருப்பார். உனக்கு உன் பிள்ளைகளோ உன் புருஷனோ உன் உற்றாரோ யார் என்னை நினைத்தாலும் அவர்கள் நிர்மூலமாகுவார்கள். இந்த கல்லின் மேல் மோதுகிறவன் நொறுங்கி போவார். நீ கிருபை பெற்றவரே, நீ கிருபை பெற்றவர், நீ கிருபை பெற்றவர், நீ கிருபை பெற்றவர், நீ என்னுடைய பிள்ளை, நீ பயப்படாத, பயப்படாத. யார் உன்னோடு மோதினாலும் அவர்கள் நொறுங்கி போவார்கள். இந்த கல் ஒரு காலம் நொறுங்கி போவது என்று ஆண்டவராக தேவன் வாக்கு தருகிறார். நிச்சயமாக, நிச்சயமாக கர்த்தர் நல்லவர் என்பதை ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தி தந்திருக்கிறார். நிச்சயமாக கர்த்தருடைய மகிமையை நீ பெற்றுக்கொள்வோம் என்று கர்த்தர் வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு போ, விசுவாசத்தோடு போ. ஆ,
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
சோத்ரம்.
இது பலிபீடத்தில் ரவுண்ட் ஆட்டு அப்படி விட்டு ஏசப்பா அப்படியே நிற்காரு.
ம் ம்
அவரை நாலு புறமும் அலங்கரித்து பிரகாசமான ஒளியை விட்டிருக்கு.
ம் ம்
அவர் வலது கையை காட்டி அப்படியே நிற்காரு ஜெபித்து கொண்டிருந்த இடத்துல.
ம் ம் ம்
அதற்கு பிறகு பெரிய பெரிய பூ, நான் இப்படிப்பட்ட பூவை பார்த்துட்டு இல்லை, ரோஜா பூலையும் கொலை கொலையான பூக்களால் பலிபீடத்தை அலங்கரித்து வைத்திருக்கிறது.
ம் ம் ம்
அதற்கு பிறகு ஒரு மலை, மலை செழிப்பான இடமாக இருக்கிறது.
ம் ம்
அதில் செம்மறி ஆட்கள் இந்த இறங்கி கொண்டு வந்து துள்ளி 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 வந்து கொண்டு நிற்கிறத கண்டேன்.
ம் ம் உற்சாகமாக கரந்தட்டு பார்ப்போம். ஆண்டவராக தேவன், ஆண்டவராக தேவன் சபையை நிரப்பி மகிமைப்படுத்துகிறது எனக்கு காட்டி தந்திருக்கிறார். உன்னை மகிமைப்படுத்தி, உன்னை பிரஸ்தாபப்படுத்தி, உன்னை மகத்துவத்தினை நிறைத்து, ஆண்டவருடைய கருத்தினை உன்னை அலங்கரித்து உன்னை மகிமைப்படுத்துவேன் என்று ஆண்டவராக தேவன் வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு கரங்களை தட்டு.